செல்வாக்கு இல்லாத செங்கோட்டையன் தவெகவுக்கு சென்றதால் திமுகவுக்கு எந்தவித தீங்குமில்லை என கூறியுள்ள அமைச்சர் ராஜ கண்ணப்பன், வெளியிலே வராத விஜயை பற்றி நாம் ஏன் பேச வேண்டும் எனவும், விஜய் நடிகர் என்பதால் தான் எல்லோரும் அவரை பார்க்க வருகிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? ஒண்ணும் கிடையாது, செல்வாக்கே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி மலரும்.
திமுக மட்டும்தான் ஆளணுமா, புதிய கட்சிகள் ஆளக்கூடாதா?
வேற யார் வந்தா விஜய் கட்சிக்கு?
செங்கோட்டை
ஒரு செங்கோட்டையன் போனது.
விஜயனே விஜய் வெளியே வர மாட்டேங்கிறாரு. அவர் பத்தி யாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. எம்ஜிஆர் வந்து முப்பது வருஷம் திமுக இருந்தார். அதனால அவர் வந்து சைன் பண்ணார். இப்போ இவங்கெல்லாம் யாரு? நடிகர்கள் எல்லாரையும் தான் பார்க்க வர்றாங்க.
இப்ப பலன் அளிக்காதா சார் செங்கோட்டையனோட அந்த?
ஆஹ் அது ஒன்றும் பண்ணலாம். நமக்கு என்னத்துக்கு எப்படியோ போறாரு. அவங்க கட்சிக்கு நடக்கிற பிரச்சனை எங்களுக்கு என்ன இருக்கிறதுல உண்மை கிடையாது. நாங்க திமுக ஸ்ட்ராங்கா இருக்கோம்.
நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான், ஏன் வேற கட்சி வரக்கூடாதா அப்படின்றாங்க.
வேற கட்சி எதுக்கு வரணும்? என்ன செய்யல? தொகுதியில மக்கள் வந்து ஓட்டு போடணும். மக்கள் நாங்க நல்லது என்ன செஞ்சிருக்கோம், திமுகவில் நல்லது செஞ்சிருக்கோம், அதனால வந்துருக்கோம், திருப்பி வரோம், கேட்குறோம்.